ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். சிக்ஷா சாஸ்திரத்தின் மற்ற சிறப்புகள். வேத சப்தத்தை மாற்றக்கூடாது, ஸ்வரத்தை மாற்றக்கூடாது என்றாலும் சாகா பேதத்தை உச்சே உத்தேசித்து சப்தத்தை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றவும் சிக்ஷா விதிகள் உள்ளன என்று இதுவரை சொன்னேன். இதேபோல் ஸ்வரத்திலும் ஸ்வல்ப மாறுதலை அனுமதித்திருக்கிறது. மற்ற வேதங்களின் ஆகாரம் ஏகாரம் போன்ற சப்தங்களை சில இடங்களில் ரிக்வேத ரிக்வேதிகள் மேலும் நீட்டி அழுத்தி அ ஆ ஏ ஏ என்று சொல்லுகிறார்கள். சில சாகைகளில் இம் என்று வருவது உண்டு. வேறு சிலவற்றில் இக்கிம் கும் என்று வரும். இதை அனுஸ்வரம் என்பார்கள். இதுவும் அக்ஷர பேதத்தை விட அழுத்தத்தில் உள்ள பேதத்தால், அதாவது ஸ்வர பேதத்தால் ஏற்படுவதே எனலாம். வேத அத்தியனத்தில் சம்ஹிதா, பதம், கிரமம் என்று பல இருப்பதாக முன்னே சொன்னேன் அல்லவா? இப்படி சம்ஹிதா பாடத்தை பதம், கிரமம் முதலான மற்ற அத்தியன முறைகளில் மாற்றிக் கொடுப்பதற்கும் சிக்ஷா சாஸ்திரத்தைச் சேர்ந்த பிராதிசாக்கியங்கள் தான் உதவி புரிகின்றன. ஏதோ சப்தந்தானே என்று அலட்சியம் பண்ணுவதற்கில்லை. சப்தத்தில் தான் அத்தனையும் இருக்கிறது. அதனால் சிக்ஷா சாஸ்திரம் வேத புருஷனுக்கு மூச்சு விடுகிற நாசியாகிறது. வேத சப்தத்திலிருந்து வந்ததுதான் சம்ஸ்கிருதத்தின் ஐம்பது அக்ஷரங்கள். ஜ என்ற எழுத்தை தனியாக கொண்டால் ஐம்பத்தி ஒன்று அக்ஷரங்கள். அதாவது அவற்றுக்கு மாத்ருகா என்று பெயர். இதற்கு பல அர்த்தம் சொல்லலாம். முக்கியமாக மாத்ரு மாதா என்றால் ஜெகன்மாதாவாக இருக்கப்பட்ட அம்பாள். அந்த பராசக்தியின் ஸ்வரூபமே இந்த ஐம்பத்தி ஒரு அக்ஷ அக்ஷரங்கள். பராசக்தியால் சகல பிரபஞ்சங்களும் உண்டாயின என்றும் சொல்லி சப்தத்தால் தான் ஜகத் சிருஷ்டி உண்டாயிற்று என்பதாகவும் சொன்னால் அந்த அம்பாள் ஐம்பத்தோரு அக்ஷர ஸ்வரூபிணியாகத்தானே இருக்க வேண்டும். சாக்த தந்திரங்களில் அந்த ஐம்பத்தொரு அக்ஷரங்களுமே அம்பாளுடைய தேகத்தின் அவயவங்கள் என்றும் எந்த அக்ஷரத்திற்கு எந்த அவயவம் என்றும் சொல்லியிருக்கிறது. நம் தேசத்தில் அந்த அவயவ சம்பந்தமுள்ள க்ஷேத்திரங்கள்தான் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக ஆகியிருக்கின்றன. வேத புருஷனுக்கு நாசி என்ற ஒரு அங்கமாக சிக்ஷா சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அதற்கு பெருமை என்றால் அதிலே விளக்கப்படுகிற அக்ஷரங்கள் சேர்ந்தே அம்பாளின் பூர்ண ஸ்வரூபம் என்று சொல்வது அதற்கு மேலும் பெருமை தருவதாக இருக்கிறது. இத்துடன் சிக்ஷா சாஸ்திரத்தின் மற்ற சிறப்புகள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.